Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், அரபு நாடுகளில் வேலை இனி வெகுவாக குறையும். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். வளைகுடா நாடுகளில் குறிப்பாக துபாய், அபுதாபி உட்பட ஐக்கிய அரபு குடியரசுகளில் இந்தியர்கள் வேலைவாய்ப்புகளை தேடிச் செல்வது இனி கஷ்டமானது தான். வளைகுடா நாடுகளில் அதிகமாக இந்தியர்கள் வேலை தேடிச் செல்லும் இடம் ஐக்கிய அரபு குடியரசு தான். கடந்த ஆண்டுகளில் லட்சக்கணக்கில் இந்தியர்கள் சென்ற நிலை போய் இப்போது வெகுவாக குறைந்து வருகின்றது. கடந்த மாதம் வெளிநாட்டவர் வேலைவாய்ப்பு தொடர்பாக குடியேற்றத்துறை ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வந்தது. இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு தரப்படும் வேலைகளை ஐந்து பிரிவாக பிரித்தது. அந்த பிரிவுகளில் மொத்தம் இதுவரை மூவாயிரம் வகையான பணியிடங்கள் இருந்தன. ஆனால் இப்போது அந்த பணியிடங்கள் எழுபத்தி இரண்டாக குறைந்துவிட்டது. இன்ஜினியர், தொழில்நுட்ப நிபுணர், ஜிஎஸ்டி உட்பட வரிகளை கையாளும் ஆடிட்டர், வங்கி அதிகாரிகள் என்று கல்விச் சான்றுகளுடன் பணியாற்றுவோர் முதல் மூன்று பிரிவுகளில் அடக்கப்படுகின்றனர். டிரைவர், பிளம்பர், கட்டுமான தொழிலாளர்கள், வாகனம் ஓட்டுவோர் ஆகிய தொழிலாளர்கள் ஐந்தாவது வகை பிரிவில் வருவர். இவர்களுக்கு கல்வி தகுமை என்று கேட்பதில்லை. என்றாலும் இன்ஜினியர் உட்பட முக்கிய பதவிகளுக்கு கல்வி தகுதி சான்று கேட்கப்படுகின்றது. இதனால் மொத்தத்தில் வளைகுடா நாடுகளுக்கு வேலைக்கு தேடிச் செல்லும் இந்தியர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் எண்ணிக்கை குறைந்துவிடும் என்று தெரிகின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம். அரபு நாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் ஆட்கள் இனி வெகுவாக குறையும் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான கருத்துக்களை நண்பர்களே எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.